வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சிம்டம் பத்தி தான் நான் சொல்லி தர போறேன். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மூக்குல இருந்து ரத்தம் வர்றது. இங்கிலீஷ்ல நோஸ் பிளீடுன்னு சொல்லுவாங்க, மெடிக்கல் டேர்ம்ல எபிஸ்டாக்சிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோஸ் பிளீட் சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண சிம்டம் தான். இந்த சிம்டம் ஏற்படுவதற்கான காரணங்கள் நிறைய இருக்கு. இந்த வீடியோல ஒரு சில காரணங்கள் சொல்லித்தரேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சளி இருமல் தொந்தரவு ஏற்படும் போது மூக்கு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா சிந்துறதுனால உங்களுக்கு மூக்கு ரொம்ப ட்ரை ஆகி அதனால கூட ரத்தம் வரலாம். ரெண்டாவது, பெரியவங்களுக்கு ஏன் ரொம்ப காமனா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பிளட் பிரஷர் கண்ட்ரோல் இல்லாம அதிகமாகிறதுனால கூட மூக்குல இருந்து ரத்தம் வரலாம். மூணாவது, மூக்கெலும்பு நேரா இல்லாம ரொம்ப கோணையா இருந்துச்சுன்னா அதனால ஏற்படக்கூடிய ஹுமிடிஃபிகேஷன், அதாவது மூக்குக்குள்ள வந்து ஈரத்தன்மை இல்லாம ட்ரை ஆகிறதுனால கூட மூக்குல இருந்து ரத்தம் வரலாம். நான் சொன்ன இந்த ஒரு சில காரணங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு, அடுத்த வீடியோல சொல்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.